அனைவருக்கும் வணக்கம். வேத ஜோதிடத்தின்படி முதல் ராசியான மேஷம், அதன் அதிபதி செவ்வாய் பொதுவாகவே உறுதியான மற்றும் கோபக்கார ராசி அப்படின்னால மேசராசி தான். ஆனால் மேசராசி எப்போதுமே என்னவாக இருக்கும்னா இயங்கி கொண்டே இருக்கும். ஏன்னா அது ஒரு சர ராசிங்கிறதுனால, அதுக்கு அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால அது ஒரு கோபக்கார ராசின்னு நம்ம சொல்கிறோம். கோபங்கிற ஒரு இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. செவ்வாய் எப்போதுமே ஒரு காவல்காரன், ஒரு தைரியம் உள்ளவன், ஒரு மனதைரியம் இருக்கும், உடம்பு தைரியம் இருக்கும். அப்படியாப்பட்ட மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வருஷ பலன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மொத்தம் 4 கிரகத்தை தான் நம்ம எடுத்துப்போம். சனி, குரு, ராகு, கேது. இவங்கெல்லாம் ஒரு வருஷத்தில் அப்படியே நிதானமாக இருப்பாங்க. அதாவது சற்று அதே ராசியில் இருப்பாங்க, அடிக்கடி மாறக்கூடியவர்கள் இல்லை இவங்க. அந்த 4 ராசிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அந்த ராசி எப்படி செயல்படும் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். பொதுவாகவே ராசிநாதன் இந்த செவ்வாய் மேச ராசி ஜூன் மாதம் முதல் வாரம் வரைக்கும் நீச்ச நிலைமையில் இருப்பார். ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்திலிருந்து அவர் நீச்ச நிலையிலிருந்து நட்பு நிலைமைக்கு வருவார் சிம்ம வீட்டுக்கு. அந்த இது 2 பகுதியாக நம்ம பிரிக்கிறோம். ஜூன் வாரம் முதல் வாரம் வரைக்குமே நமக்கு நீச்ச நிலையில் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் எதிலையுமே ஒரு தடை, தாமதம், தடங்கள், ஒரு இழுபறி அது இருக்க தான் செய்யும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சி தோல்வியில் முடியாது. இழுபறியாகவே இருந்து ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்தில் இருந்து அது வெற்றியை சந்திக்கும் ராசியாக மேஷம் இருக்கும். பொதுவாகவே ஏப்ரல் 2025 முதல் வாரத்திலிருந்து ஏழரை சனி பிடிக்கும். பயம் வேண்டாம், பதற்றம் வேண்டாம். இது விரய சனி. அதனால் இரண்டில் இருக்கும் குரு பணவரவை அதிகப்படுத்துவார். 12இல் இருக்கிற சனி விரயத்தை அதிகப்படுத்துவார். இப்போ விரயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னாக்கா பணம் வரணும்ல. பணம் வருமானா கடனில் வராது, வருமானத்தின் மூலமாகவே வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் குரு இருக்கார். அதனால் உழைப்பின் மூலமாக, தொழில் மூலமாக, வேலை செய்கிறதின் மூலமாக பணவரவுக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது. சரி, இதுவரைக்கும் 12இல் இருந்த ராகு வெற்றி ஸ்தானமாகிய, அதாவது மே மாதம் வெற்றியை கொடுக்கும் 11ஆம் பாவகத்திற்கு ராகு வருவதனால் எதிலும் வெற்றியை அவர் கொடுப்பார். அப்போ 12இல் இருக்கிற சனி 6ஆம் இடத்தோடு பார்வை செய்வதால் கடன் குறையும், நோய் குறையும், வீடு, வாகனம், இடமாற்றம், சுபவிரயம் இல்லத்தில் நடக்கும், பணவரவுக்கு குறைவு இருக்காது. இந்த வீடு மாற்றம், பணவரவு, இந்த இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே எப்போ அப்படின்னாக்கா ஜூன் மாதம் ரெண்டாவது வாரத்திலேருந்து தான். இந்த ஜூன் முதல் வாரம் வரைக்குமே எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்போ ஏழரை சனி காலத்தில் எல்லாருமே சொல்கிறாங்களே மேசராசிக்கு ஏழரை சனி நடக்க போகுது, பிடிக்க போகுது அப்படின்னு. அப்போ கஷ்டம், துன்பம், வேதனை இதெல்லாம் வராதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வராது. சரி, அது எப்போ தான் நடக்கும்? ஜென்ம ராசியில், அதாவது 2027ஆம் வருடம் அடுத்த சனி பயிற்சி இது இல்லாத ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது மட்டுமே நமக்கு கடந்த 2.5 வருஷ காலமாக நமக்கு வருமானம் அதிகமாக வந்துச்சு, அதை சேர்த்து வைக்காமல் போயிட்டோமே, செலவு பண்ணிட்டோமே, இப்போது வருமானம் குறைவாக இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னு அப்போ புலம்பல் வரும். எப்போ? ஜென்மத்தில் சனி இருக்கிறப்ப. அது எப்போ வரும்? 2027 சனி பெயர்ச்சியில் தான் வரும். அப்போ இப்போ நடக்கிற ஏழரை சனி உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குமானா கொடுக்காது. பணத்தை கொடுத்து அந்த பணத்தை விரயம் செய்ய வைக்கும். அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். ஆக மொத்தம் விரயம் செய்யணுன்னா பணம் வரணும்ல, அது பணம் வரும். ஏன் வரும்னா குருவும் நல்லா இருக்கார், ராகுவும் நல்லா இருக்கார், சனி மட்டுமே விரயத்தை அதிகப்படுத்துறதுனால அந்த விரயத்தை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இது சரிதானா அப்படிங்கிறத யோசித்து செய்யணும். இந்த 2025 பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இதில் குறையேதும் இல்லை. படிக்கும் மாணவ மாணவிகள் ஒரு முறை படித்ததை ஞாபக மறதியாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஏழரை சனி 12ல் இருக்கிறதுனால. அதனால் மனசை கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி படிக்கணும். எப்போதுமே மனப்பாடம் செய்கிறத விட புரிஞ்சு படிச்சுட்டா தன் வாழ்நாள் வரைக்கும் அது மறக்காது. நீங்கள் எதை செய்தாலும், அதாவது திருமணம், குழந்தை, தொழில், வேலை இவற்றில் ஜூன் 2ஆம் வாரத்திலிருந்து தைரியமும் துணிச்சலும் இயல்பாகவே உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இப்போ நீச்ச நிலையில் இருக்கிறதுனால ஒரு மந்த போக்கு இருக்கும், அவ்வளோதான். அப்போது முதல் ராசிநாதன் செவ்வாய் நன்றாக இருப்பதனால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். அதை வேணால் அனுபவத்தில் பார்த்துட்டு அதை கமாண்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். வேலையில் உள்ளவர்கள் முதல் 6 மாதம் வரை எதிலும் முன்னேற்றம் இருக்காது. அதற்காக நீங்கள் கஷ்டப்பட மாட்டீர்கள். ஜூன் 2ஆம் வாரத்தில் இருந்து உங்கள் வேலையில் நல்ல திருப்பம், முன்னேற்றம் இருக்கும். அதுவரை உங்களை வாட்டி எடுத்த தடை, தாமதம் எல்லாம் ஒதுங்கி போயிடும். இப்போது நீங்கள் உற்சாகமாக, புத்துணர்வோடு, நிறைவாக, சந்தோஷமாக இருப்பீர்கள். விவசாயிகள் இந்த வருஷம் பின்பகுதியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல மகசூல் இருக்கும். தொழில் செய்பவர்கள் முதல் 6 மாதம் சற்று பின்னடைவு இருக்கும். அதிலும் வெற்றிக்கான வெளிச்சம் தெரிந்தும் அதை முழுமையாக அனுபவிக்க ஜூன் 2ஆம் வாரத்திலிருந்து செவ்வாய் நன்றாக இருக்கும் காலத்தில் அதை நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். அதை நீங்கள் பார்க்கலாம். ஆரோக்கியம் நமக்கு ஏதோ ஒரு வித சலிப்பு, தொய்வு இருக்கும். அது முதல் 6 மாதம் தாங்க இருக்கும். சின்ன சின்னதாக மருத்துவ செலவு இருக்கும். இன்னும் பயப்படுறது மாதிரி இருக்காது. ஜூன் 2ஆம் வாரத்திற்கு பிற்பாடு சூரியனை கண்ட பனி போல் அது நீங்கிடும். நோய் தாக்கம் குறையும், மருந்து மாத்திரை செலவு குறையும், உடம்பு ஆரோக்கியம் மேம்படும். 12ஆம் இடத்துல இருக்கிற சனி சாப்பாடு இருக்கும், உங்களால் சாப்பிட முடியாது. ஏன் அப்படின்னாக்கா கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்லாமே, இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க வேலைக்கு. ஃபஸ்ட்டு சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா சாப்பாடு தாமதங்கிறது தான் உடம்பை ஃபஸ்ட்டு பின்னடைவுக்கு கொண்டு வரும். அதை சரியாக சாப்பிடுங்க, நேரத்துக்கு உறங்குங்க. இது இரண்டும் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும். ஏன்னா இந்த 12ஆம் இடத்துல உள்ள சனியை தூங்க விட மாட்டார் சில நேரம். சரி நாளைக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படியே சுறுசுறுப்பாக இருக்கிறது போல் பண்ணுவார். ஆனால் வரக்கூடிய பணத்தை சேமித்து வைக்க முடியலையே அப்படிங்கிற குறையவும் அவர் உண்டு பண்ணுவார். இந்த ஆண்டு பின்பகுதி 6 மாதம் வரக்கூடிய பணத்தை வீண் விரயம் செய்யாமல், கடனில் இஎம்ஐ வாங்காமல், எதையும் யோசித்து நமக்கு தேவையான பொருளை மட்டுமே வாங்குங்க. தற்போது கடனில் வாங்க ஆரம்பமாகும் ஒரு விஷயம், ஒரு வண்டியாக இருக்கலாம், இல்லை ஒரு காராக இருக்கலாம், ஒரு இடமா இருக்கலாம். அது என்ன செய்யும்னா இஎம்ஐ வந்து இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே முடியுமான்னு பாருங்கள். முடிஞ்சிருச்சுனாக்கா உங்களுக்கு நிறைவு நிம்மதி. 2027 நீங்கள் போய் இஎம்ஐ கட்டுறது போல் ஒரு அதிக டியூ நீங்கள் கட்டி இதை வாங்கினீங்கனாக்கா அந்த 2027 உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் அதிகபட்சம் இந்த 2.5 வருஷத்துலேயே அந்த இஎம்ஐ முடிகிறதா இருந்தால் வாங்குங்க. இல்லாட்டினா அது ரெடி கேஷு கொடுத்து வாங்க முடியுமான்னு பார்த்து அதில் சற்று கவனத்தை செலுத்துங்க. ஆக மொத்தம் மேஷம் இந்த 2025ஆம் ஆண்டு அப்படி ஒன்றும் கஷ்டத்தையோ துன்பத்தையோ உங்களுக்கு கொடுக்காது. தான் நினச்சதை விட, அதாவது இந்த ஏழரை சனின்னு பயமுறுத்துகிறாங்களே ஜோதிடர்கள், அதுபோல் இல்லாமல் மிக நன்றாக இருக்கக்கூடிய, ஏன்னா குரு சாதகமாக இருக்கார், சனியும் சாதகமாக தான் இருக்கார், ராகு கேது ஆகிய வருட கிரகங்கள் இதை உறுதி செய்து நீங்கள் நன்றாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. ஆனால் ஏழரை சனி ஆரம்பங்கிறது உண்மைதான். என்னதான் உண்மையாக இருந்தாலும் கூட அது கெடுதல் செய்யாது. அது கெடுதல் செய்கிறதுனா 2027 ஜென்மத்தில் சனி வரும்போது தான் அது கெடுதலை பண்ணும். அதுக்காக நீங்கள் இப்போவே நீங்கள் பயந்து இருக்க வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சி ஜூன் மாதம் பிற்பாடு, அதாவது முதல் 6 மாதம் இருந்த ஒரு தடை தாமதம் இல்லாமல் பிற்பகுதி 6 மாதம் நன்றாகவே இருப்பீங்க. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மேசராசியில் முதல் 6 மாதம் சுமாராக போகும்ப்பா, மந்த நிலையாக போகும், கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடக்கும். பிற்பகுதி 6 மாதம் அப்படியே சுறுசுறுப்பு, புத்துணர்ச்சி, சந்தோஷம், நிறைவு, நிம்மதி, இப்படி ஒரு வளர்ச்சியில் நோக்கி போகக்கூடிய மேசராசியாக இந்த 2025 இருக்கும். வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ஜோதிடர் Chendhura Rajkumar.